இரு மனம் கலக்கும் திருமண விழா. ஜான்சன் மற்றும் டினா சாம்லி தம்பதியினர் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மணமக்களை வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள், உற்றார் உறவினர்கள், பாசமுள்ள நண்பர்கள், நேசமுள்ள உறவினர்கள். மணமக்கள் எல்லாம் வல்ல இறைவனருளாலும் குருவின் ஆசினாலும் உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவரின் திருக்குறளுக்கிணங்க இல்லறத்தில் இணையும் தம்பதியினர் சிறப்பான வாழ்வு பெற்று வாழ்வாங்கு வாழ மனமாற வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒருமுறை இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி.